செட்டப்பை காக்குறேன்.
இல்ல அப்படி இல்லை, அதெல்லாம் தவறு.
கணவன் மனைவியை காக்குறான், தாய் பிள்ளையை காக்குறான்.
எல்லாமே காவல் இருக்கியா?
ஆமா, ஒரு பாதுகாப்பு காவல்.
காவலுக்கு ஒரு மரியாதை இருக்கு. என்ன முதல்ல தன்னைத்தானே பாதுகாக்கணும்.
உண்மை உண்மை.
சரியா? நீங்க சரியா பாதுகாக்கிறீங்களா இல்லையா?
சரியா பாதுகாக்கிறதுனாலதான் சரியா இருக்கேன்.
நீங்க எந்த ஊருக்காரு?
ஆனா நமக்கு ஊர் வந்து இங்கிட்டு தொண்டி பக்கம்
எங்கிட்டு? கதையின் உருப்படி என்ன ஊரு?
சிற்றூர்.
சித்தூர். என்ன இடம்?
இது வந்து வேலுமலை சாலை.
வேலி மலைச்சாரல். வந்த நோக்கம்
அந்த நோக்கம் காவல் பார்க்கணும் வந்திருக்கான்.
நீ ஊரை விட்டு வந்திருக்கீங்க, அதான் உண்மை.
ஆமா ஆமா
பாருங்க ஏயா, ஊரை விட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அப்ப நீங்க ஒரு வந்தோட்டி.
ஆமா. அப்படி பேசாதீங்க, நீங்க பேசுறதுதான் தவறு.
என்ன தவறு?
ஏங்க வந்தோட்டின்னு எப்படிங்க சொல்லுவீங்க? செய்யும் தொழிலே தெய்வம்.
போயா இங்க பாருங்க, நம்ம ஊர் சொந்த ஊர் வெள்ளிமலை, இது வேலிமலை.
ஆமா ஆமா.
அதுக்கு எத்தனை கொம்பு?
அது வந்து 30 கிலோமீட்டர்.
அது எத்தனை கொம்புன்னு?
எதுக்கு ஏங்க உங்க ஊருக்கு உங்களுக்கு தாங்க தெரியும் எத்தனை கொம்புன்னு.
வேலிமலைக்கு எனக்கு 2 கொம்பு, இங்க ஒரு கொம்பு.
சரி, எங்களுக்கு ஒரு கொம்பு.
டேய், ஒரு கொம்புயா?
ஆமா.
நீ எதுக்கு வந்த?
ஏங்க நீங்க எதுக்குங்க வந்தீங்க?
அங்க சொல்லியா, எங்க வந்த?
இதுக்கா
என்னையா மாறிய சொல்றாரு?
சொப்படி சொப்படிங்கிறாப்புல.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். பேரு?
என் பேரு வீரத்தேவன், நம்பிராஜன், நம்பி நங்கை மோகன்.
அம்மா பேரு? அப்பா பேரு? மாப்பிள்ள யாரும் தெரியலையா?
மச்சான் உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும்.
என்ன இடம் பொருள் ஏவல்னா சரியா?
ஆமா மச்சான், உங்களை பார்க்கல நல்லா தெரியும்.
என்ன போ,
உங்க சென்றாடு சத்தம் தான் எனக்கு கேட்குது, உங்க சத்தம் எனக்கு கேட்கல.
வாங்க வாங்க. பாருங்களேன், 5 பேர்ல ஒன்னாவா இருக்கு?
இல்ல அது இல்லை இல்லை, அது உண்மை உண்மை உண்மை.
இல்ல இல்ல, ஒண்ணு அப்படித்தான், இப்படி இப்படித்தான். 5 பேரும் ஒன்னா பூஜை இருக்கு.
இதான் உங்க மேல ரொம்ப பூதியா இருக்கு.
ஆமா ஆமா, கிரவியா தாயா? ஏய் பாரியா, நீ கும்பிடியா பாக்கலாம். எப்படியா இருக்கு?
எல்லாம் கரெக்டா இருக்கு.
ஏத பாரியா, வாழ்க்கையிலே கோபுரமா தெரியும்.
ஆமா
அமைப்பு எப்படியா இருக்கு பாருங்க.
ஆமாங்க.
எப்படி பதிலா என்ன கோபுர தரிசனம் என்னை பார்த்தாலே போதுங்க.
ஆமா, கோடி புண்ணியம்.
முதல்ல இப்படி அமைப்பு யாருக்கா உண்டாப்பா?
ஓஹோ, அது யாருக்குமே இல்லை.
எத்தனை ஆளை பார்த்துருக்கீங்க பாரியா ஐயா.
முதல்ல நீங்க கையை செக்கப் பண்ணு, பைக்கு கீழே இருந்து கீழே விழுந்துட்டீங்களோ?
சரிதாயா? இந்த அமைப்பு யாருக்குமே இல்லை. எப்படியா இருக்கு?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா பாருப்பா,
கீழே அது விழுந்துட்டீங்களோ?
வாழ்க்கையிலே எப்படி தெரியுது? கோபுரம் மாதிரி இருக்கேன்.
ஆமாங்க.
அதெல்லாம் சரியா?
சரி மச்சான், உள்ள என்ன பெண்கள் இருக்காங்க, உள்ள போக போங்க.
இங்கே சத்தம் கிடைச்ச அந்த பிள்ளைய பார்க்கணும். பார்க்கலாமா? போகுது.
ஆமா, கலந்து பூஜை.
குலத்தமிக்கு மான்களை ஒரு மண்பிறப்பிற்கு நீங்களே
படைப்பு கூட மார்களை ஒரு மரத்தவை நீங்களே.
குலத்தம்பி மான்களே.
யார் கண்ணும் நீ சில வேடரை மக யார் குலத்தில் வந்து தேடுறே. நீ ரெண்டு மாடுக்கு காலுண்ட கையுண்ட நேருக்கு நேர கதையை முடித்து தருவா.
ஐயா மச்சான் பண்ணாரு, அப்பா என்ன சொன்னாரு?
அடே
ஆஹா, யாரா அந்த பிள்ளை?
அது ஓஹோ.
அழகு பதுமையார். எங்க இருக்கிற பத்தியா? அண்ணனுடைய பையில அசந்து வரும் பூங்கொடியே, உள் அழகை பார்த்திருக்கும்,
அழகை பார்த்திருக்கும்,
அழகை பார்த்திருக்கும் என்னாலும் திருநாளே.
என்னாலும் திருநாள.
மலையே உன்னிலையே நீ பாரா,
மழையே உன் நிலையே பாரா,
மலையே உன்னிலையே நீ பாராய். கனகத்தை ஒளியாலே காவிய சிலையான
கவியத்தை உரியாலே காவிய சிலையாலே,
மலையே உன்னிலையே நீ பாரா. அலை போன்ற மனமீதில் அமைதியும் நீதானே. உணர்வோடு உனை நாடி உள்ளமாகிழ்வாரே.
உணவோடு உடை நாடி உள்ளதை இருந்தாலே,
கலைஞனும் உனக்காக காவியம் எனக்காக
கலைகளும் உனக்காக காவியம் எனக்காக,
அனைத்தும் காட்டி எந்த வாதியே.
மலையே உன் நிலையே பாரா,
கனகத்தை ஒளியாலே
காவிய சிலையாலே
மலையே உன்னிலையே நீ
பாரா
கண்ணிலே பவனி வரும் கலைமணியே, என் கனவும் நினைவாகவே.
நினைவாகவே.
கற்பனை இதயத்தில் புதையலானா என் கவலை தீரவே.
தொழிலாளி உழைப்பாலே தோன்றிடும் சிலையே,
தொழிலாளி உழைப்பாலே தோன்றிடும் சிலையே,
தொழிலாளி உழைப்பாலே தோன்றிடும் சிலையே, உணர்வோடு உனை நாடி உள்ளம் மகிழ்வாரே. ஆலய உனக்காக ஆண்டவன் எனக்காக,
ஆலயம் உனக்காக ஆண்டவன் எனக்காக,
இது மனித ஜென்மம் அல்லவோ.
மலையேவும் சிலையேவும் நல்லா இருக்கு
ஆராயி.
கவி.
வாரா
வாரா.
வார்த்தை தெரிச்சி கூப்பிட வழிய.
இது உங்க தங்கச்சி.
ஏய் இங்க வர்ற சரவணா, டேய் இங்க வர்றா, ஏய் வாந்தி இருக்கு, டேய் ஏய் அங்க திரும்ப, அங்க திரும்ப, அங்க திரும்ப, ஐயா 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 அப்பா, ஏய் போமா அங்கிட்டு போகிற நாடகத்தையே கெடுத்துக்கிட்டு இருக்க வந்து.
அவன் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க, மாத்தி இருக்காங்கடா.
நீ ஒரு வாய்ப்பு கொடுத்தனா உன்னையே வந்து எடுக்க வைப்போம். நான் சொல்றேன்.
ஆத்தி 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 நான் வரடா இந்த ஆட்டைக்கு.
ஏன்னா நாங்க ஒரு விவசாயமாவே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கெல்லாம் நாடா செட்டா என்ன செட்டா?
கேள்விப்பட்டிருப்பே, போன்ல அடிக்கடி பேசுவாங்களே.
ஒரு டைம்.
ஆடை முழுதும்.
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி. ஏய்தா ஏய்தா என் தசகி.
என்னடா என்னடா நடக்குது?
ஏய் ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்க. நீ வர்றா.
ஆடை பொழுது தெளிவா என்னடா அது?
ஆடை நனையவே இல்லடா, விடுங்கடா.
தங்கச்சி ஆடை நலந்தியா குட்டியா?
அண்ணா அண்ணா, ஏனோ தெரியவில்லை,
தங்கச்சி
ஆஹா
என்னுடைய கீதத்தை மட்டும் இப்படி பூதி பண்ணுவாரு.
தங்கச்சி வேடர் மான்குட்டியை தேடி வந்திருக்காருமா.
மான் குட்டியவா? மான தேடி வரல, நீ ஒரு ஆள் தான் சரியா சொல்லியிருக்கிற.
முறையா பறிச்சாலு.
ஆண் குட்டிய பாத்தீங்களா? பார்க்கல. சொல்லிட்டீங்களா?
யா.
கேட்கல.
ஏய் போடா
பாத்தியா? கிளம்பு.
ராஜவாட்டை தீ சுட வச்சால் தானே
போயா
சொல்லிட்டு கிளம்புங்க.
அடுத்த மாதிரி உன்னை கேள்வி.
போயா போயா.
வருக வருக, வேடுவரே வருக. உமது வரவு நல்வரவாகவே இருக்கட்டும். கண்ணால் காண்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு இருக்காங்க. அதற்கிணங்க என்னுடைய உண்மையான கம்பீரமான அண்ணனும் சரி, அன்பான அழகான தோழினும் சரி, நேருக்கு நேரம் வச்சு விசாரிச்சுட்டு நீங்க தேடி வரதை சொல்ல போறோமா? இந்த இடத்துல கிடையாது, வேற இடத்துக்கு போய் தேடி பாருங்க.
பரவாயில்ல அம்மா, உங்களுடைய தோழி பொண்ணு, உங்களுடைய அண்ணன், உங்களுடைய கூட்டணி ரொம்ப ரொம்ப அருமை. வந்தார ரொம்ப ரொம்ப சூப்பர், அருமையாக இருக்கிறது.
நாங்க கூட்டணி, வெற்றிகரமான கூட்டணி.
அவங்க இவங்களுக்கு பூரா ஒரு கையால் நீங்க உங்களுக்கு போறாம
ஆமா.
பூரா என்னுடைய அண்ணன் தோழி.
நல்லது கெட்டது பூரா சொல்றது ஒரு தூது மாதிரி.
ஆமா,
என்னங்க?
ஆமா, அப்படி இல்லையா?
ஆமா.
இங்க பாருங்களேன். ஏன்னா ஒரு நேரத்துல பஞ்ச பாண்டவர்களுக்கு தூது போனாரு. யாரு? கிருஷ்ணன் போனார்ல.
ஆமா,
எதுக்கு போனாரு?
பஞ்சபாண்டவர்களுக்கான உரிமையை வாங்கி கொடுப்பதற்காக போனார்.
இப்ப ஏற்கனவே முன் அறிவிப்பு என்ன சொன்னேன் துரியோதனன்?
ம். ஊசி முனை இடம்.
12 ஆண்டுகள் வனவாசம் போகணும், ஒரு ஆண்டு போயிட்டு வந்தால் இந்திரபிரஸ்தத்தை தருவதாக ஒரு பேச்சுக்கால் வா கொடுத்தால.
ஆமா, வனவாசம் போகணும், அஞ்ஞானவாசம் போகணும். ம். வாக்கு கொடுத்துருந்தான். சரி, காப்பாத்தக்கலக்க.
சொன்ன பக்கம் காப்பாத்தணுமா காப்பாற்ற கூடாது? கிருஷ்ணன் போறார்ல, கிருஷ்ணன் யாரு?
ஆமா, தெய்வம்.
தெய்வம். துரியோதனன் யாரு?
ஆ, மானிட பிறவி.
மானிட பிறவி. துரியோதன சபையில போய் அஸ்தினாபுரத்துல கிருஷ்ணன் போறாரு.
ம்.
அங்கே எல்லாரும் வரவேற்கிறாங்க.
ம்.
நாய நீதி எடுத்து சொல்றாரு. அடே துரியோதனா, அங்கிட்ட ஆடுறா, அவன் பங்காளி தானடா, என்ன சொன்ன?
ம்.
13 ஆண்டுகள் போயிட்டு வந்துட்டா இந்த நகரத்தை தர்றான்னு சொன்னியா இல்லையா?
ம்.
சொன்னதை காப்பாத்தணுமா இல்லையா அப்படின்னு சில நியாய நீதிகளை எடுத்து சொல்றாரு.
என்னது
நியாயம் நீதிமா?
நியாயமா? நியாயம்.
நியாயம் தான் சொல்றேன்.
ஆ சரி
அப்படி சில விஷயத்தை சொல்லும் பொழுது துரியோதனன் ஏத்துக்கல.
சரி, ஏத்துக்கிற மாட்டேன்ல,
சரிப்பா, ஒரு 5 நாடு குடுறா, கொடுக்கல. 5 வீடாவது குடுறா, கொடுக்கல.
கொடுக்கல.
முடிவில் என்ன சொன்ன மாதிரி ஊசி குத்த கூட இடம் இல்லன்ட்டான்.
ம். ஊசி முனை இடம் கூட தர முடியாது.
பாருங்க, அப்ப சொன்ன வாக்க காப்பாத்தினானா?
இல்லை.
முடிவு என்னாச்சு?
ம்.
முடிவில் போர்தான், அழிவு.
அழிவு
பாருங்க, உலகத்துல அன்பால சாதிக்கலாம், அதிகாரத்துல முடியுமா என்ன?
முடியாதுல்ல.
யாரையும் முடியாது. அதனாலதான் உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பணிவா கேட்கிறேன்னா, ஏன்னா சாதிப்பட்டு சன்னியாசி கொண்டுட்டான்.
ஏன்? ஆமா.
ரெண்டு பேரும் ஒரு இடம் தானே.
ஆ, என்ன சொல்லிருக்கணும்?
நீ என்ன செஞ்சிருக்கணும்? வந்த உடனே வாங்க வேடுவர உள்ள போவான், மாடை காட்டுறேன், புடிச்சிட்டு போங்க.
ஆ,
இது நல்ல வார்த்தை.
அப்ப என் மேல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
இல்லையே,
இல்லையா? உங்களை நான் நம்புறேன்ல.
நம்புங்க.
நீங்க மானதான் தேடி வந்தீங்கன்னு நம்பி தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா,
அப்புறம் ஏன் நான் மான் இல்லைன்னு சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க?
ஏமா நான் பொய் சொல்றாளா? இங்க பாருங்க,
ஏங்க நான் போய் சொல்றாளா? நான் சிவச்சின்ன அடைஞ்சிருக்கிறேன்.
நான் அனுதினமும் எழுந்த உடனே எம்பெருமான் சிவனை வணங்கக்கூடிய ஆளு.
நான் அனுதினமும் எழுந்த உடனே எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கக்கூடியவள்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
இங்க பாருங்க, நான் சிவனை வணங்குறேன், நீங்க முருகனை வணங்குறீங்க.
ஆ. ஆமாங்க,
என்ன அரோகரா அரோகரா என்றால், ஆனா பரவாயில்ல, இன்னைக்கோட உங்களுக்கு பாவகாரியம் பூரா தொலைஞ்சு போச்சு.
1000 பாவம் தொலைகின்னு இருக்கிறாங்க. இன்னைக்கும் இல்லை, எப்பயோ தொலைஞ்சு போச்சு.
நல்லா இருப்பீங்க, சரியா?
நான் நல்லா இருப்பேன், எனக்கு தெரியும்.
நல்ல எண்ணம் ஒண்ணுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கும்.
இப்ப துரியோதனை பத்தி சொன்னீங்க.
ஆமா
துரியோதனாகப்பட்டவன் கொண்ட கொள்கையில உறுதியாக இருந்தான் கடைசி வரைக்கும். ஆனா அப்பேற்பட்டவன் அஸ்தினாபுரத்து மக்களை பூரா கூப்பிட்டு சொன்னான், இன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மா வரப்போறாரு, தூதுவனாக வரப்போறாரு. அவர் வரும்பொழுது அரண்மனையில யாருமே எழுந்து நின்று வணங்கக்கூடாது, வரவேற்பு கொடுக்க கூடாது. மாத்த போறீங்களாண்ணே?
ஆமா,
சரி.
ஹலோ ஹலோ, அந்த இரண்டரை ஹலோ. அப்ப யாருமே அரண்மனையில எழுந்து நின்று வணங்கக்கூடாது, வரவேற்க கூடாது. கிருஷ்ண பரமாத்மாவிற்கு அரியணை என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு இடத்தையும் கொடுக்க கூடாது அப்படின்னு துரியோதனன் தான் சொல்றான். துரியோதனுடைய ஆணை பிறப்பிக்கப்பட்டது. மன்னனுடைய ஆணையை ஏற்றுக்கொள்வது மக்களுடைய கடமை இல்லையா? இப்ப கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்யறாரு? பாண்டவர்களுக்கு தூதுவனாக வர்றாரு. வந்தவர் அரண்மனைக்குள்ள நுழைகிறாரு. நுழைந்த உடனே எல்லோருமே என்ன செய்யறாங்க? தன்னையும் மறந்து அந்த தெய்வாம்சம் படைத்த முகத்தை பார்த்த உடனே, ஏன்னா ராம அவதாரத்துல மகாவிஷ்ணுவாகப்பட்டவர் மனிதனாக
என்ன பாச்சு? சரி, பேசுங்க.
அல்ல, ராமாவதாரத்துல மனிதனாகவே புறப்படுத்த ராமாவதாரத்துல தெய்வம் கிடையாது, மனிதனாக புறப்படுத்த மனிதனாக பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று இருக்கும் அப்படின்னு எடுத்துக்காட்டுக்காக வாழ்ந்து காமித்தார். ஆனா மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மா தெய்வம் தெய்வம் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். ஆக தெய்வத்துடைய அவதாரமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணனை பார்த்த உடனே அரண்மனை இருக்கக்கூடிய அனைவருமே எழுந்து நின்று வணங்கினாங்க. துரியோதனன் என்ன செய்தான்? யாரையுமே வரவேற்க கூடாதுன்னு சொன்னவன் தன்னையும் மறந்து எழுந்து நின்று வணங்கினான். ஆக அப்பேற்பட்ட உண்மையான பக்தியாகப்பட்டது துரியோதனமும் இருந்தது. அதான் சொல்லுவாங்க, அதாவது கல்லுக்குள்ள ஈரம் இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி துரியோதனன் என்னதான் கெட்டவனாக இருந்தாலும், தான் கொண்ட கொள்கையில உறுதியானவனாக இருந்தாலும், நட்பில் உண்மையான நட்புக்கு எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடியது துரியோதனையும் கர்ணனையும் தான் இன்ன வரையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில உண்மையான பக்திக்கு எடுத்துக்காட்டாகவும் துரியோதனாகப்பட்டவன் சில இடங்கள்ல நடந்துக்கிட்டான். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மானை பாத்தீங்கல்ல?
உலகத்துல எல்லாமே ஒரு சுயநலம் தான்மா.
ஆமா, சுயநலம் தான்.
பாருங்களேன், உங்களுக்கு நான் உதவியா இருந்தேன்னா என்னை நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டேன், சொல்ல மாட்டீங்க.
ஆ ஆ ஆமா ஆ
எப்படி நான் உதவியா இருந்தா நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க.
சரி.
கொஞ்சம் உதவி பண்ணா இந்த பழக்க வழக்கம் தேவையில்லை, நீங்க பிரிஞ்சு போவீங்கல்ல.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
தானே உண்மை.
ஐயன் தான் சகவாசம் நல்லா இல்லையே அப்படின்னு பிரிஞ்சிரும்.
காரணம் மனசுதான் காரணம்.
காரணம் நடவடிக்கை தான் காரணம்.
மனம் கொண்டது மாளிகை, மனம் இருந்தா தானே மார்க் உண்டுனா.
ஆ மார்க்கம் உண்டு.
எதையும் கொடுப்பதற்கு என்ன வேணும்?
ஆமா,
எதையும் கொடுக்க என்ன வேணும்?
வழியில கிடந்தா எடு உரியவன் கிட்ட கொடுன்னு இருக்கிறாங்க.
எதையும் கொடுப்பதற்கு முதல் மனசு வேணும்.
நான் என்ன சொல்றேன், வழியில கிடந்த நான் எடுக்கவும் இல்லை, அந்த மானுக்கு நீங்க உரியவரும் இல்லைன்றேன்.
இல்லைங்க, இந்த மானுக்கு சரியான உருவப்பட்ட யாருன்னா நான் ஒரு ஆள் தான்.
எப்படிங்க சொல்றீங்க?
நான் சொல்றேன் கேளுங்க.
எங்க காட்டுல தெரியக்கூடிய மானம் உங்களுக்கு சொந்தம்னு எப்படி சொல்லுவீங்க?
அட ஏமா இன்னும் புரியாத பேசியிருக்க.
என்ன புரியல
இங்க பாருங்களேன், எதையும் கொடுக்கணும்னா என்ன வேணும்னா மனசு வேணும்.
சொல்லுங்க.
இங்க பாருங்களேன், இதே அங்க தேசத்துல என்ன குடைவள்ளல் யாரும் சொல்றேன், கர்ணன் தான் சொல்றான்.
ம் ம் கர்ணனே.
நம்மளும் தர்மதானம் பண்ணுவோம்னு சொல்லி என்ன செஞ்சா துரியோதனன் தர்மக்குடியை மேலே ஏற்றி இன்னைக்குல இருந்து பண்ணுவோம் அன்னதானம் அப்படி சொல்லி தர்மதானங்கள் செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் துரியோதனுக்கு.
ம் ஆ சரி. ம் ம் ம்
என்னமோ தெரியல, குடியேற்ற நாள் முதல் விடாத மழை, பெரிய அடமழை பிடிச்சி அடிச்சுக்கிருக்கு.
சரி.
அந்த நேரத்துல தான் அங்கே வாழக்கூடிய ஒரு விவசாயி நேரா எங்கே போறாரு? துரியோதன வீட்டுக்கு போறாரு. ஐயா இங்க வாங்க, என்னுடைய மகளுக்கு கல்யாணம், கல்யாணத்துக்கு என்ன வேணும்?
ம்
சாப்பாடு ஆக்கணும்னா விறகு வேணும் இல்லையா? அப்ப விறகு வேணும்னு கேட்கிறாரு.
ம்
தன்னுடைய காவலாளிகளை கூப்பிட்டு காடு மில்ல அலைஞ்சு கொண்டு வாங்கடா. கொண்டு வந்தா எங்க பார்த்தாலும் பூரா நனைஞ்சு ஈரமா போச்சு. பார்த்தாரு, ஒன்றும் கிடைக்கல. நேரம் எங்க வந்தாராம்? கர்ண வீட்டுக்கு வந்தாராம். வந்த உடனே மகாராஜா, என்னுடைய மகளுக்கு கல்யாணம், சாப்பாடு ஆக்கணும், இதுக்கு விறகு தேவை சொன்ன உடனே என்ன செய்யணும், விறகு தானே வேணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள கதவு செல்லம் பூரா உடைச்சு அழுத்தி போயா.
ம்
அப்ப என்ன வேணும்? மொத மனசு வேணும் இல்லையா?
ஆமா.
நல்ல பொண்ணா இருந்தா வாங்க விடுகிற போவோம் நம்ம.
உண்மையாவே கொடுக்கக்கூடிய எண்ணம் கர்ணனிடம் இருந்தது. ஏன்னா வலது கை கொடுப்பதை இடது கை அறியக்கூடாது. ஒரு சமயத்துல கர்ணனாகப்பட்டவன் பொற்கிண்ணத்துல எண்ணெய் தேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக ஒரு ஏழை அந்தணர் வர்றாரு. என்ன செய்யணும், தேய்த்து கொண்டிருந்த பொற்கிண்ணத்தையே கொடுக்குறா. அப்ப மனைவி சுபாங்கி ஆகப்பட்டவ சொல்றா, கொஞ்சம் யோசிச்சு வேற ஒரு நல்ல பொருளை கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப கர்ணன் என்ன சொல்றான் அப்படின்னா, கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும் பொழுதே கொடுத்தால்தான் உண்டு. கொஞ்சம் சிறிது நேரம் கால தாமதமானால் கூட கொடுக்கக்கூடிய எண்ணமாகப்பட்டது மாறி போயிடும். அதனால எண்ணம் இருக்கும் பொழுதே கொடுக்கக்கூடியது நன்று அப்படின்னு ஒரு விஷயத்துல சொல்லியிருக்கிறான்.
ஆமா.
அதெல்லாமும் உண்மைதான். ஆனா அப்பேற்பட்ட கர்ணனே சில இடங்கள்ல கொடுக்கவும் கிடையாது.
ஆமா.
உண்மைதானே?
ஆ.
அன்னதானமும் செய்ய கிடையாது, ஆயுத தானமும் செய்ய கிடையாது.
ஆ.
ஏன்னா அபிமன்யு அர்ஜுனுடைய மகனாகப்பட்டவன், அர்ஜுனனுக்கு நிகரான பலம் கொண்டவன். சக்கர வியூகத்தில் தனிமையாக மாட்டிக்கொண்டு இளங்கன்றாக இருந்து கொண்டு யார்கிட்டையுமே ஆயுதத்தை கேட்கல. கையில் ஆயுதம் இல்லை. போருக்குன்னு சில மரபுகள் இருந்தது. இடுப்புக்கு கீழ்ப்பகுதியில தாக்கக்கூடாது, கையில் ஆயுதம் இல்லாதவரோடு போர் புரியக்கூடாது, சரணடைபவர்கள் மீது போர் தொடுக்கக்கூடாது, புறமுதுகு காட்டி ஓடுபவர்கள் மீது போர் தொடுக்கக்கூடாது. அப்ப அபிமன்யு கையில ஆயுதம் இல்லை. அபிமன்யு என்ன செய்யறான்? யாரை பார்த்து கேட்கல, கர்ணனை பார்த்து தான் கேட்டேன், எனக்கு ஒரே ஒரு ஆயுதத்தை கொடுங்க, அதன் மூலமாக நான் பிரயோகப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கர்ணன் என்ன செய்தான்? உடைவாளை எடுத்தான். ஆனா கொடுக்கல. காரணம் என்ன? செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக. இந்த சோறு போட்டு கழுத்து இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து துரிதமான முறையில தெளிவாக செஞ்சவன் யார் அப்படின்னா துரியோதனன் தான். ஏன்னா சல்லியனுக்கும் அப்படித்தான் செஞ்சான். சல்லியன் யாரு? பாண்டவர்களுடைய தாய்மாமன். ஆனா போருக்கு வரும் பொழுது வழிநெடுக உணவு பந்தல் அமைத்து துரியோதனன் செய்த செஞ்சோற்றத்திற்காக சல்லியனாகப்பட்டவன் கௌரவர்கள் படைக்கு ஏந்துகிட்டு அன்னைக்கு போர் புரிஞ்சான். அதே மாதிரி கர்ணனை என்ன செய்தான்? அங்க தேசத்தை கொடுத்து அரசனாக்கி இன்னையில இருந்து நீ அரசாளலாம், எல்லாமே உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, நீ சாப்பிட்ற உணவு மட்டும் என்னுடைய மாளிகையில தான் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு கடும் நடவடிக்கையாக சொல்லியிருந்தான். காரணம் என்ன? அதனாலதான் கர்ணன் கடைசி வரைக்கும் கூட செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக துரியோதனனுக்கு உண்மையாக இருந்தான் இல்லையா?
அருமையா சொன்னீங்க. இப்ப போர் அப்படின்னா நீங்க சொன்னது மாதிரி சில விதிமுறைகள் உண்டு.
சரி.
மாலை 6 மணி வரையும் இந்த இது நடக்குது.
மாலை 6 மணிக்கு மேல சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா போர் நடத்தக்கூடாது.
இந்த போருக்குள்ள யார் யார் போகணும் ஒரு விதிமுறை இருக்கு.
ம்
போர் அறிவிக்க போறாங்க அப்படின்னா என்ன செய்வாங்க?
ம்
இன்னும் இசைக்கருவி வாசிக்கூடியவர் போவாரு.
ம்
இல்ல அப்படின்னா அவர் ஒருத்தர் தேரை ஓட்டக்கூடிய சாரதி இருக்கார்ல, அவர் போவார்.
ம் ஆமா. சரி.
மகாபாரதத்துல சில விஷயங்கள்லாம் சதி வேலை. நீங்களே சொல்லுங்களேன், ஆயுதம் இல்லாட்டா அவன் அடிக்கூடாதுல.
அடிக்கூடாதுல.
சக்கர உபயோகத்துல என்ன அபிமன்யு வந்து ஜெயிக்கிறது என்ன செஞ்சா?
ம் ம்
இதெல்லாம் அங்க போர்ல யாரா இருக்கா? கர்ணன் இருக்காரு, எல்லாம் இருக்காங்க,
துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியார் எல்லாருமே இருந்தாங்க.
அனைவரும் இருக்காங்க.
ம்
ஆனா உண்மையில் இதையெல்லாம் சதி வேலை, திட்டமிட்ட வேலை.
ஆமா, சூழ்ச்சி தானே.
இதே மாதிரி தானே பாஞ்சாலி வந்து துகிலை உரிகிற பொழுது பீஷ்மர் தானே முக்கியமான ஆளு.
ம் ஆமா, அவர் கேட்கணும்ல, கேட்கல.
நாய் நீதி கேட்கற முடியல, செய்யலாமாடாத, அநியாயம் பண்ணாதீங்கடா, தவறு அப்படின்னு சொல்லி சொல்லுமா இல்லையா?
ஆ ஆ சொல்லணும்ல.
அப்ப பாருங்க, அவர் கூட
ஆனா அவர் அமைதியாக இருந்தார். அதனாலதான் கடைசி நேரத்தில் அர்ஜுனன் விடுத்த அம்பு படுக்கையில் பீஷ்மாச்சாரியார் படுத்திருக்கும் பொழுது கூட திரௌபதியாகப்பட்டவள் ஏளனமாக சிரிச்சார் பீஷ்மரை பார்த்து. சிரிச்சதுக்கு ஒரு காரணமும் இருந்துச்சு.
உண்டு உண்டு உண்டு, ஆமா ஆமா
அப்ப பீஷ்மர் ஒத்துக்கிட்டார், தன்னுடைய தவறை ஒத்துக்கிட்டார். ஏன்னா இவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தோம், பெரிய மனுஷனாக இருந்தா அந்த இடத்துல நியாய தர்மத்தை நான் எடுத்து சொல்லியிருக்கணும். ஆனா செஞ்சுட்டு கிடந்திருப்பதற்காக நானும் மௌனமாக இருந்தேன். ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை கண்டு பொறுமையுடன் இருந்த காரணத்தினால திரௌபதி என்னை பார்த்து சிரிக்கிறதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு பீஷ்மர் ஒத்துக்கிட்டார்.
உண்டு.
உண்டு.
வேற உலகத்துல எல்லாம் பார்வைதான் கிடக்கு.
நல்லா பேசுறீங்களே, இப்படி பேசுனா பரவாயில்லையே.
நீங்க நீ எங்க நேரத்துக்கு விடுறீங்க? விடுறது
பேசுங்க, நல்லா பேசுங்க. இப்படி பேசுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உண்மையை சொல்றேன், நீங்க சரியான நேரத்தில் விடுங்க.
ஆ ஆ
நான் உங்களுக்கு எந்த வகையிலும் பேசணும்னு நான் பேசுறேன், சரியா?
ஆ சரிங்க. ஆ சரி.
இன்னைக்கு உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்படி வார்த்தையில கேட்கறேன்னு சந்தோஷம்.
ஆ சரி.
நேற்றுலாம் மூஞ்சி போற போறே போறேன்னு நினைச்சீங்கன்னா எங்க வாத்தியார் நேற்று மூச்சில ஒரே அடி அடிச்சுட்டேன். இவ்வளவு கணக்கு இருக்குமா?
ஆ சரிங்க.
நல்லா பேருங்க, பரவாயில்ல. இங்க பாருங்க, நீ மான பத்திய பாருங்க.
ஆ நானும் எத்தனையோ வேடுவரை பார்த்துருக்கேன்.
அம்மா வாங்க, வாமா.
ஆனா உங்களை மாதிரி சின்ன கூட்டத்துல இப்படி பார்க்கல.
கூட்டத்திலே இப்படி பார்க்கலே,
சாதி கூட்டத்துல இப்படி பார்க்கல.
ஆதி முதல் இந்த வரை கதையும் கேட்கல. சும்மா வரட்டும் இழுக்காதீங்க, உங்க மரட்டத்தனம் பலிக்காதுங்க.
மரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் படிக்காதீங்க.
சின்ன கூட்டத்துல இப்படி பார்க்கல. ஆதி முதல் இந்த வரை கதையும் கேட்கல.
தலலா லலா லலா தலலா லலா லலா தலலா லலா லலா தலலா லலா லலா.
புளிய மரம் பூத்துட்டா உத்திரமாகுமா? புளிய மரம் பூசவிட்டா காய்க்கலாகுமா?
போதா டி டி டி. இவரே பெற்றுதான் உத்தரவாகுமா?
புளிய மரம் பூத்துட்டா காய்க்கலாகுமா? இவரு கைத்ததானே கதை இழக்கிறாரு, சும்மா வாய்த்து படம் எதுக்க பாக்குறாரு.
இவரு கைதானே கதை இழக்கிறாரு, வாய்ச்சவட பேச வைக்கிறாரு.
ஐயா
ஓ, எப்படித்தான் பக்கத்துல உட்கார்ந்துருக்குறீங்க? அதான் கூப்பிட கூப்பிட உங்களுக்கு காது கேட்க மாட்டேங்குதாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆ ஒண்ணும் இல்லை. வாங்க.
சொல்லுங்க.
வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து இல்லை. மான் எப்பேற்பட்ட மான் எப்படி இருக்கும் அப்படின்ற அங்கலட்சண அடையாளங்களோடு சொல்லுங்க. அதற்கான உபாயத்தை சொல்றேன்.
பாருங்க, உலகத்துல எல்லாத்துக்கும் அங்க அடையாளம் எல்லாம் உண்டு. அதை பத்தி நான் சொன்னா என்ன வச்சார?
ஏய், பூதி காய்ப்பே
ஜகா ஜகா நகதே நின்றுலாவோ
காயாத கானகத்தேனா நின்று லாபம்
ஜகா ஜகா நகதே நின்றுலாவும் நற்காரிக
காயாத கானகத்தேனா நின்றுள்ளாவும் நற்காரிகையே
காரிகையே நற்காரிகையே காரிகையே நா ஆ ஆ ஆ மேயாதமான்
மேயாதமா
மேயாதமான் புல்மேவாதமான் மேயாதமான்
மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான்
மேவும் கானகமடைந்து நரிசந்தனமும் புழுங்கும் கமலும் கலவங்கள் நின்று துணங்கு படர்ந்து மேயாதமான்
மேவும் கனகமடைந்தனர் சந்தனமும் முழும் கமலம் கலவங்கலனும் சுரை என்று முழங்கிடமே யாதமான்
காணக்குறவர் கண்மணி எனவர் காணக்குயில் நிகழுடையது
காணக்குறவர்கள் மணி என வர காண குயிலென நிகழுகிறது.
தேனும் பாகும் தெரிமாவும் தின்பதனாதொரு உள்ளர் போதும்
தேனும் பொழுது தின்பதினால் ஒரு உள்ளது போதும்.
தேனும் பாகும் தெரிமாவும் தேனும் பாகும் தெரிமாவும் தின்பதனாதொரு உள்ளர் போதும் மேயாதமான்
தேனும் பொழுது தினிமாவும் தின்பதினால் ஒரு உள்ளது போது மேயாதமான் அடிபெருத்து முடிதிருத்து முடிகருத்து
அடிபருத்து முடி சிறுத்து முடி கருத்த அடிபருத்து முடி சிறுத்து முடி கருத்த கொம்புள்ளமான்
அடிபெருத்து முடிசிருத்து நொடி கருத்த கொம்புள்ளமா
அடிபருத்து முடி சிறுத்து முடி கருத்த கொம்புள்ளமான்
அடிபெருத்து முடிச்சிருத்து நொடி சிரித்த கொம்புள்ளமா
சாயாதா கும்புரனானோ
சாய
சாயாத கொம்பு ரெண்டு இருந்தாலும்
கொம்பு ரெண்டு இருந்தாலும்
அது தலை நிமிர்ந்து பாயாத வா ஆ ஆ மான்வரை கண்டதுண்டோ
மான்வர கண்டதுண்டோ
உன் போன மேனி
புல் போல நல்மேனி.
உன் போன மேனி துணங்கின உன் அழகிய மான்வர கண்டதுண்டோ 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 உண்டோ உண்டோ.
இது மானக்குறை அடையாளமா?
உண்மை சொல்லவா?
சொல்லுங்க.
தேடி வந்தது மான் அல்ல.
நாள் ஆச்சாச்சு.
உன்னை கல்யாணம் பண்ண போறேன்.
எனக்கு பிடிக்கல,
ஏன் பிடிக்கல?
கர்மம் ஒப்பல.
பக்கத்தில இருப்பேன், உன்னை பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
பக்கத்திலே இருப்பேன் உன்னை பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
பக்கத்தில இருப்பேன், நான் பார்த்து பார்த்து ரசிப்பேன். பக்கத்தில குளிப்பேன், நான்
ஏ பக்கத்திலே, ஏ பக்கத்திலே பாரு பாரு பாரு.
அண்ணா அண்ணா அமுல் பேபி வாடா.
வாடா மொக்க போச்சா,
அண்ணா
தங்கச்சி
ஏன்டா இன்னைக்கு நான் நின்று போச்சு? ஏய் யாரு
வாடா வாடா ஒன்று போச்சா.
உன்னை நான் கூப்பிடவே இல்லை.
என்னடா பிரச்சனை?
நீ போ, நீ போ, நான் உன்னை கூப்பிடவே இல்லை.
அண்ணே உன் கல்யாணத்துக்கு முட்டைக்கோசு நறுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல.
அவன் தான் எங்க அண்ணன், நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
நான் தானா மாமா.
நான் மாமா யாருக்கா மாமா?
நான் சமயக்காரருமா. மாமா.
சரி போ. அண்ணா இவர் யாரா இருக்கும்?
தங்கச்சி யாருக்கு முருகனை வரணும்னா எல்லாம் நல்லதே நடக்கும்டா.
எந்த குறை இருந்தால்
கந்தன் குறை இருக்கக்கூடாது.
வணங்கிடுவோமா?
வணங்கிடுவோம்டா.
முருகா அரோகரா.
வேடனாக வேடனாக வந்தவன் நான் தான். இதெல்லாம் என்னுடைய விளையாட்டு. என்ன வர வேண்டும்?
தாரத்தில் இரண்டாவதாக இருந்தால் தரத்தில் முதலிடம் தந்து எல்லோராலும் வள்ளி என என் பெயரையும் முதலில் நினைக்கப்பட வேண்டும். நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும். இன்று முதல் என்றும் வள்ளி தெய்வானே வள்ளி தெய்வானே என்று இந்த நாட்டு மக்களே உன்னை போற்றுவார்கள்.
கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு அடியவர்க்கு கள்ளமில்லாமல் வரும் நல்ல காட்சி தந்தை கருணை தந்து பள்ளி தெய்வானையுடன் அவர் சோலை
அடியவர்க்கு பள்ளி தெய்வானையுடன் அவர் கோரை
தட்ட மயில் விளையாடும் பழமுதிர் சோலை மயில் விளையாடும் பழமுதிர் சோலை
அறுபடை வீடு கொண்டு திருமுருகா
திருமுருகாத்து பணிதனிலே வரும் முருகா முருகா
அறுபடை வீடு கொண்டு திருமுருகா
முருகா முருகா. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஆறு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஒரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உலரென வாழ வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே உலகெல்லாம் வாழ வேணும்,
பட்டி பெருக வேணும், பால்பான பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பல்வான பொங்க வேணும்,
கூத்து பெருக வேணும்.
தங்கமே
ஞான தங்கமே ஊரெல்லாம்.
பகவானே சுரது வந்த பாதார விண்டமுடனே
சீரான ரூபமுடனே
காதீவ நடனத்தியாக
ராஜாதி ராஜமுடனே
தியாகராஜாதி ராஜமுடனே ஸ்ரீராம
ரூபமுடனே
நித்ய சுப மங்களம். டிடி சங்கரா சுவாமி நாமம் வாழ்கவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் பெரும் ஜோதி தனி
தனிப்பெரும் கருணை
அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை.
இதுவரை எங்கள்.